இந்த ஜூன் 9 வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் என்ன டைமிங்ல வருது, அந்த மைத்ரேய முகூர்த்தத்தோட சிறப்பு என்ன, என்ன பண்ணணும் மக்கள்?
போலவே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது இந்த காலம் நமக்கு வந்து பாதுகாப்பாகவும் நம்மளோட விஷயங்களுக்கு 100% வெற்றியும் கொடுக்குது அப்படிங்கிற பிளாஸ்டிக் கவர்லேயோ அல்லது ஒரு நார்மல் கவர்லேயோ வச்சுட்டு உங்களோட பில்லோவுக்கு அடியில் வச்சுக்கோங்க. அது நடக்கிற வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். அந்த இது குறிப்பாக இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் சிகப்பு நிற ஆடைகளை அணிந்து நீங்கள் மேனிஃபெஸ்ட்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா, நற்பவிங்கம்மா.
மேம், ஒவ்வொரு மாசமும் நீங்க மைத்ரேய முகூர்த்தத்தை பத்தி சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில இந்த ஜூன் 9 வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் என்ன டைமிங்ல வருது, அந்த மைத்ரேய முகூர்த்தத்தோட சிறப்பு என்ன, என்ன பண்ணணும் மக்கள்?
சரிங்க, நிச்சயமாங்கம்மா. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நற்பவி யோகி ராம் சுரத்குமார். நன்றி. மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது வருகிற ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை 4:50 7 மணி வரைக்கும் இருக்கு. அதாவது நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சரி, எது நடந்தாலுமே காலம்தான் இதை முடிவு பண்ணுது அப்படிங்கிறத நாம எல்லாரும் புரிதலை கொண்டு வரணும். அது போலவே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது இந்த காலம் நமக்கு வந்து பாதுகாப்பாகவும் நம்மளோட விஷயங்களுக்கு 100% வெற்றியும் கொடுக்குது அப்படிங்கிறது நிறைய ஆய்வு பண்ணி நிறைய பேர் வந்து சொன்ன நல்ல நம்மளோட முன்னோர்கள் சொல்லிய விஷயத்தை தான் நம்ம சேனல் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கேன். இதில் இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது நம்மளோட எத்தனை விஷயங்கள்ல நமக்கு வந்து தடைகள் இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிங்க. அதில் உங்களுக்கு ஒரு 4, 5, ஒரு 10 கூட விஷயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க. இந்த விஷயம் நடந்தால் என் வாழ்க்கை சிறக்கும், இந்த விஷயம் நடந்தால் நான் நிம்மதியாக இருப்பேன், இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னா என் குடும்பம் வந்து வளர்ச்சியில் இருக்கும் அப்படிங்கிற நிறைய ஆவல் எல்லாருக்குமே இருக்குது. அப்போ அந்த மாதிரி நீங்கள் எழுதின பிறகு அதில் எது ஃபஸ்ட்டு உங்களுக்கு நடக்கணும், ஃபஸ்ட் 1 2 3ன்னு நம்பர் போட்டுங்க. இந்த மாதம் அதில் ஒரு கோரிக்கையை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது நல்ல ஒரு பாசிட்டிவாக மனசில் வந்து அந்த விஷயம் வந்து நடந்தால் எப்படி வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு செழிப்பு மகிழ்ச்சி இருக்குங்கிறத நீங்களாக உருவகப்படுத்தணும், கனவு கண்டு காட்சிப்படுத்தணும். ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் மாதிரி மனசுக்குள்ளே முன்னாடியே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த குறிப்பிட்ட டைமில் 4:50 மாலை 4:50 7 மணி வரைக்கும், அப்போ அது கிட்டத்தட்ட உங்களுக்கு 2 மணி நேரம் கிடைக்குது. இந்த டைமில் ஏதாவது உங்களுக்கு ஒரு டைமை வந்து குறிப்பாக வச்சுக்கோங்க. இதில் குறிப்பாக 6 மணி ஷார்ப்பாக 6 மணிக்கு நினைக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. அன்றைய மாலை நேரத்தில் நீங்கள் வீட்டில் வந்து எப்போதும் போல் தீபம்லாம் ஏற்றி, ஏன்னா இது வந்து பிரதோஷ காலம்னு சொல்லுவோம், 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே. அந்த டைமில் ஒரு 5 மணிக்கு நம்ம வந்து 4:50க்கு இதை ஆரம்பிக்கிறதுனால ஒரு 5, 5:15, 5:30 மணிக்குள்ளே வீட்டில் வந்து உள்ள தெய்வங்களுக்கு நல்ல ஒரு தீபம் ஏற்றி ஒரு பத்தி பொருத்தி வச்சுட்டு நல்லா தெய்வத்துக்கிட்ட ஃபஸ்ட்டு பிரார்த்தனை, குலதெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை, நம்மளோட முன்னோர்கள்கிட்ட ஒரு பிரார்த்தனை வச்சுருங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து அதாவது இந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு தயாராகிறோம். திரும்பவும் அதே பிரியாணி இலை தான். பிரியாணி இலை வந்து ரொம்ப வந்து நம்ம அதாவது பிரியாணி இலை மேனிஃபெஸ்டேஷனுங்கிறது இன்றைக்கி நார்த் இந்தியன்ஸ் வந்து சூப்பராக பண்ணுறாங்க. அதில் வந்து ரிசல்ட்டும் 100% எடுக்கிறாங்க. இது வந்து ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். நிறைய நீங்கள் வந்து பிரியாணி இலை நிறைய வாங்கினீங்கன்னா தான் ஒரு நல்ல தரமான ஒரு 10 இலை கிடைக்கும். அதுபோல் வாங்கி முன்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் உங்களோட கோரிக்கையை எழுதிருங்க. இந்த டேட்டுக்குள்ளே எனக்கு இவ்வளோ பணம் கிடச்சிருச்சு, இந்த டேட்டுக்குள்ளே எங்கள் வீட்டில் இந்த திருமணம் நடந்துருச்சு, எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சு, எல்லாமே அதாவது ஏற்கனவே கிடைச்ச மாதிரி அந்த கிடைச்ச மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த உணர்வுகளை உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் அது மாதிரி ஆக்டிவ், அதாவது ஆக்ட் பண்ணணும். இது எல்லாமே ஒரு உங்களோட உடம்புல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ அதுக்குண்டான எனர்ஜியை நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணுவீங்க. அந்த வசியம், அந்த ஈர்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு உதாரணம் எல்லா மக்களுமே நம்மளோட இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் நினச்சி பாருங்கள், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். குழந்தையே இல்லாதவங்க ஒரு குழந்தை தத்து எடுத்த பிறகு அவங்களுக்கு அடுத்த வருடமோ அல்லது ஒரு 2-3 வருடங்களுக்குள்ள ஒரு குழந்தை கிடைக்கும். எப்படி? அதற்கு முன்னாடி பல மருத்துவ சிகிச்சைகளும் எடுத்திருப்பாங்க, அதற்குண்டான நிறைய பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது கிடைக்காத போது இந்த ஒரு தத்து குழந்தை எடுத்த பிறகு ஏன் குழந்தை கிடைக்கிது அப்படின்னா, அந்த தத்து குழந்தை தத்து எடுத்த உடனே அந்த ஆணோட உடல்லையும் அந்த பெண்ணோட உடல்லையும் நான் தந்தையாயிட்டேன், நான் தாயாயிட்டேங்கிற அந்த உணர்வுகள், அந்த உணர்ச்சிகள் மேலோங்கும் பொழுது அவங்களோட பாடியில் ஹார்மோன்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து சரியான அந்த விகிதத்தில் இருக்கும் பொழுது அங்கே வந்து ஒரு கரு உருவாகக்கூடிய வாய்ப்பையும் அந்த விஷயத்தையும் அது வந்து நடத்தி கொடுக்குது இந்த பிரபஞ்சம். அப்போ அது போல தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ஒரு மருத்துவர் ஆகணுமா, நீங்கள் மருத்துவர் மாதிரி மிடுக்காக இருங்க. ஒரு டாக்டர் ஆகணுமா, உங்கள் ஒரு ஸ்டெத்தஸ்கோப் போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து உங்கள் வீட்டில் மாட்டி வைங்க. ஒரு நல்ல யூபிஎஸ்சி எக்ஸாமில் நீங்கள் பாஸ் ஆகணும், நீங்கள் ஏற்கனவே ஆல்ரெடி பாஸ் ஆகிட்டு நீங்கள் ஒரு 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 அமைப்பில் இருக்கிற மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. அல்லது ஒரு தொழிலதிபர் ஆகணுமா, என்ன ஆகணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே நீங்கள் முடிவு பண்ணணும், சரியாக முடிவு பண்ணணும். நீங்கள் வந்து ஆசிலேட்டடாக இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல பிரபஞ்சம் உங்களுக்கு உதவி பண்ணாது. அப்போ இந்த புரிதலெல்லாம் வச்சுட்டு பிரியாணி இலையில எழுதிட்டு, ஆனால் இந்த இலையை இந்த நேரத்தில் எழுதக்கூடிய இந்த பிரியாணி இலையை நீங்கள் எரிக்கக்கூடாது. உங்களோட பில்லோவுக்கு அடியில் நீங்கள் வச்சுக்கணும். அந்த மேனிஃபெஸ்ட் பண்ணி எழுதின அந்த பேப்பரை ஒரு சின்ன பிளாஸ்டிக் கவர்லேயோ அல்லது ஒரு நார்மல் கவர்லேயோ வச்சுட்டு உங்களோட பில்லோவுக்கு அடியில் வச்சுக்கோங்க. அது நடக்கிற வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் பில்லோ கவர் மாற்றினா கூட அதை பாதுகாப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு நல்ல ஒரு விஷயத்தை உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். அது போலவே உங்களோட கைகளில் குபேர முத்திரை வச்சுட்டு இந்த நேரத்தில் நீங்கள் வந்து வடக்கு பார்த்து கீழே உட்காரலாம். அல்லது கீழே உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்து நல்லா டீப் ப்ரீத் எடுத்து எனக்கு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள மூச்சை இழுத்து ஒரு நிமிஷம் வைங்க. உங்களோட மனசு, உங்களோட அந்த ப்ரீத்திங்கை வந்து நிறுத்துங்க. ஒரு கும்பகம்னு சொல்லுவாங்க. ஒரு செகண்ட் நிறுத்திட்டு பிறகு வெளியில விடுங்க. அப்போ என்ன ஆகும்னா, நீங்க நினைக்கிற அந்த விஷயம் உங்க உடம்புல உங்களோட சக்ராஸ்ல அதை ஆக்டிவேட் ஆகும். ப்ளஸ் வந்து அந்த விஷயத்தை நீங்க வெளியிடும் பொழுது இந்த பிரபஞ்சம் அதை உள்வாங்கி அதற்குண்டான அந்த மேனிஃபெஸ்டா விஷயத்தை உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான அந்த ஆரம்ப நிலையை உருவாக்கி கொடுத்துரும். அதற்குண்டான பாதை உங்களுக்கு கிடைக்கும், அதற்குண்டான வழிமுறைகள் உங்களுக்கு கிடைக்கும், அதற்குண்டான நபர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. இது போல தான் ஒவ்வொரு விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். அப்போ இந்த நேரத்தை, இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் கடன் மட்டுமல்ல எல்லா விஷயங்களுக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம். சாரி, தீப தூப ஆராதனையோட நம்ம வீட்டில் உள்ள பூஜை படங்களுக்கெல்லாம் நல்ல நிறைய மலர்கள் போடுங்க. இது எல்லாமே நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே நார்த் இந்தியன்ஸ், வடநாட்டினர் வந்து அவங்களோட பூஜையில் வந்து நிறைய மலர்களை பயன்படுத்துகிறாங்க. நல்ல மில்க் ஸ்வீட்டு தான் அவங்க வந்து பால் பொருட்களை தான், இனிப்புகளை தான் அவங்க வந்து பூஜையில் வந்து நைவேத்தியமாக வைக்கிறாங்க. அது போலவே நம்ம வந்து அவங்க பயன்படுத்துறது மலர்கள் மட்டுமல்ல, நிறைய வாசனை உள்ள மலர்கள் ப்ளஸ் வந்து இந்த மில்க் ஸ்வீட்டு, அது போலவே இந்த பிரியாணி இலை மேனிஃபெஸ்டேஷனு, நேர்மையான தொழில், அசைவம் தவிர்க்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணும்போது எந்த இடங்களுக்கு எந்த நாட்டுக்கு அவங்க போனாலுமே அவங்க வந்து அவங்களோட தொழிலில் நம்பர் 1 வந்துடுறாங்க. அவங்களோட ஃபேமிலி எந்த கோர்ட்டுலேயும் எந்த வழக்குகள்லையும் சிக்கிறதுல, அவங்களோட குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க. இதெல்லாம் ஆய்வு பண்ணும் பொழுது அவங்களோட நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து ஒரு பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. அந்த இது குறிப்பாக இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் சிகப்பு நிற ஆடைகளை அணிந்து நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிங்கன்னா உங்களோட மூலாதார சக்கரம் நல்ல விஷயங்களை ஈர்க்கும். உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோட இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. அது போலவே இந்த விஷயம் உங்களுக்கு நல்லது கொடுக்குது, நல்ல விஷயம் நடக்குது, நடந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தது அப்படின்னா நற்பவி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
சூப்பர் மேம், ரொம்ப அருமையா சொன்னீங்க. பொதுவாகவே மைத்ரேய முகூர்த்தம்னா கடன் அடைக்கக்கூடிய டைம் அந்த நாள் அப்படின்றது தான் மக்களோட மைண்ட்ல இருக்கும்.
நிச்சயமா
அதையும் தாண்டி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நீங்க இன்னைக்கு சொன்னது ரொம்ப சிறப்பு மேம்.
நிச்சயமாங்கம்மா. ஏன்னா இது வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை இந்த மாதிரி தான் நல்ல வாசனை உள்ள மலர்கள், நெய் தீபம், குறிப்பாக நெய் தீபம் நல்லா பியூராக இருக்க நெய் தீபம், அதில் வந்து 6 டைமண்ட் கல்கண்டு போட்டு ஏற்றுறது, ப்ளஸ் வந்து சிகப்பு நிற ஆடைகள். பெண்கள் பாருங்கள், அவங்க ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் கூட ரெட் கலர் ட்ரெஸ் தான் நிறையா போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி மற்றவங்க கிட்ட இருந்து நம்ம பழகிக்கலாம், தவறு கிடையாது. நல்ல விஷயம் கிடைக்குதுன்னா அது நம்மளோட நேயர்கள் நம்ம நேயர்களும் ஃபாலோ பண்ணி அவங்களோட வாழ்க்கையில் ஜெயிச்சாங்க அப்படின்னா நம்ம மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அந்த பிளெஸ்ஸிங்ஸ் அப்படிங்கிறது. ஏன்னா ஒருத்தர் மூலமாக தான் ஒரு விஷயம் ஒருத்தருக்கு கிடைக்க ஆரம்பிக்குது.
தெரிய வரும்.
அதனால வந்து எல்லாருமே எப்பவுமே ஒரு வீடியோ பார்த்து ஒரு விஷயம் நீங்கள் செய்ய போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்மளோட வீடியோஸ்க்கு நற்பவி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு காகபுஜண்ட மகரிஷியோட அருளாசி என்றும் உண்டு. நற்பவி. நன்றி.
சிறப்பு மேம். Thank you.
நன்றி.